Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. சம்மருக்கு குளு குளுன்னு நுங்கு வச்சு சூப்பரான ஒரு Dessert recipe பார்த்துடலாம். இது பண்ணுறது ரொம்பவே சிம்பிள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். 5 நிமிஷம் கூட ஆகாது, ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இப்போ ஒரு பேனில் 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இது நார்மலாக கடைகளில் வாங்குற பேக்கெட் பால் தான். இது கரெக்டாக 400 ml அளவுக்கு இருக்குது. இது கூட தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், நம்ம அப்படியே காய்ச்சிக்கலாம். 2 கப் பாலுக்கு 1 கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா 1 கப் ஃபுல்லாக அப்படியே சேர்த்துக்கோங்க. ஒரு விஸ்கு இல்லை கரண்டியை வச்சு இதை ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்குற மாதிரியா இருந்தால் தண்ணியில் கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. வெல்லத்தில் மண் தூசியெல்லாம் இருக்கும். பால் நல்லா கொதிச்சு வரணும். பால் நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். நீங்கள் பால் பவுடருக்கு பதிலாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். பால் பவுடர் சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு ஒரு விஸ்கு வச்சு கலந்து விட்டுடலாம். பாலில் படிகிற ஆடைகள் எல்லாத்தையும் அது கூடவே கலந்து விடுங்க. ஒரு கரண்டி வச்சு சைடு ஓரங்களை எல்லாத்தையும் எடுத்து விடுங்க. அப்போ தான் ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். நம்ம பால் பவுடர் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. நல்லா திக்காகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடலாம். பால் கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். நம்ம இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நுங்கு வச்சு மட்டும்தான் இந்த டெசர்ட்டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நுங்கு இருக்கோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதோடைய மேல் தோலை மட்டும் இது போல் கையாலே ரிமூவ் பண்ணாலே ஈஸியாக வந்துடும். நுங்கு ரொம்ப முத்தலாக இல்லாமல் இலைச்சதாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் டெசர்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது மீதி இருக்க எல்லாத்தையும் நம்ம இதே போல் தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதை ஒரு கத்தி வச்சுட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிடலாம். நுங்கோட ஒரிஜினல் டேஸ்ட் நமக்கு கிடைக்கணும்னா இது போல் கட் பண்ணிகிட்டே சேர்த்துக்கோங்க, அரைக்க வேண்டாம். கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க, குட்டி குட்டியாக கட் பண்ண தேவையில்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். பால் கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நுங்கையும் உள்ளே சேர்த்துடலாம். சம்மர் சீசன்றதுனால 2 கரண்டி அளவுக்கு சப்ஜா சீடு ஊற வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் சப்ஜாவுக்கு 100 ml தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் ஊற வச்சுக்கோங்க. நல்லாவே இது போல் ஊறி வந்துடும். இப்போ இது கூட கொஞ்சமாக கட் பண்ண நட்ஸ் உள்ள சேர்த்துக்கலாம். நீங்கள் என்ன நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் முந்திரி மட்டும்தான் சேர்க்குறேன். இது கூட கொஞ்சம் ஃப்ளேவருக்காக ஒரு பன்னீர் ரோஸை இது போல் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இதழ்களை மட்டும் சேர்த்துக்கோங்க, காம்பெல்லாம் சேர்க்க வேண்டாம். நம்ம ஆல்ரெடி பால் கொதிக்க வைக்கும் போதே சர்க்கரை சேர்த்தாச்சு. நுங்குலையும் சுகர் கண்டென்ட் இருக்குன்றதுனால எக்ஸ்ட்ரா சர்க்கரை எதுவும் சேர்க்க தேவையில்லை. அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே சர்வ் பண்ணலாம். இல்லைனா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்.
இதை நீங்கள் ப்ளைனாக அப்படியே சர்வ் பண்ணாமல் வீட்டில் வாழைப்பழம் அது மாதிரி ஏதாவது ஃப்ரூட்ஸ் இருந்தால் அதை கூட கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்லேயும் நுங்கு இருந்தால் நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.